18 வருஷம் காத்துட்டு இருந்த அந்த நிமிஷம் வந்தாச்சு. சென்னைக்கு டபுள் டெக்கர் பஸ் திரும்ப வந்துருச்சு. இது வெறும் பஸ் இல்ல, நம்ம சென்னையோட பழைய அடையாளம். 1.8 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பஸ்ஸ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. 1970ல இருந்து நம்ம ஊர்ல ஓடிட்டு இருந்த இந்த டபுள் டெக்கர் பஸ் 2007ல நிறுத்தப்பட்டது. ஆனா இப்போ 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கு. இந்த பஸ்ஸ கொடுத்தது யாரு தெரியுமா? வெளிநாடு வாழ் தமிழர்கள். நம்ம ஊர் மேல இருக்கிற பாசத்துல 1.8 கோடிய வாரி கொடுத்திருக்காங்க. இது சாதாரண பஸ் இல்ல, ஃபுல் ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் பஸ். அசோக் லேலண்ட் நிறுவனத்தோட லேட்டஸ்ட் தயாரிப்பு இது. பஸ்ஸ சுத்தி பாத்தீங்கன்னா தஞ்சை கோயில், கலங்கரை விளக்கம், ஜல்லிக்கட்டு காளைன்னு நம்ம கலாச்சாரம் அப்படியே செதுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா தமிழ் வாழ்கன்னு கெத்தா எழுதியிருக்கு. இந்த பஸ் எங்க ஓட போகுது? அடையாறுல இருந்து மாமல்லபுரம் வரை. இனி வீக்கெண்ட்ல மேல உட்கார்ந்துகிட்டு கடல் காத்த வாங்கிக்கிட்டே மாமல்லபுரம் போலாம். இது மட்டும் இல்ல, அரசாங்கம் இன்னும் 20 பஸ்ஸுகளை வாங்க பிளான் பண்ணிருக்காங்க. சென்னையோட சுற்றுலா இனி வேற லெவல்ல இருக்க போகுது. நீங்க 2007க்கு முன்னாடி இந்த பஸ்ல போயிருக்கீங்களா? அந்த பழைய மெமரிஸ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.